Taste Daily. Taste the Daily.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் jothimani அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இப்ப நீங்க இரண்டாவது முறையா நாடாளுமன்றத்துல பதவியேற்றிருக்கீங்க. இன்னைக்கு வந்து நீங்க முதல் முறையா பதவியேற்றதுக்கும் இப்ப இரண்டாவது முறையா பதவியேற்றிருக்கிறதுக்கும் இடையில என்ன வித்தியாசத்தை நீங்க உணர்றீங்க?
இல்ல, முதல் முறையா பதவி ஏற்றப்ப வந்து ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆளுங்கட்சி எந்த மாதிரியான அராஜகங்களை எல்லாம் நடத்தும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், ஆஹ் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல், அதை நம்மளே முன்னாடி நின்று போராட வேண்டிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. அஹ் அது வந்து பதவியெல்லாம் ஏற்றதுக்கு அப்புறம் தான் வந்து தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகளுக்காகவும் இந்திய மக்களுடைய உரிமைகளுக்காகவும் நமது தொகுதியில் இருக்கிற மக்களுடைய குரலாகவும் நம்ம ஒலிக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்ப பதவி ஏற்கிறப்ப நம்ம இரண்டு முறை மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடி நம்ம அந்த அவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுவோம்லாம் எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் ஐந்தாண்டு காலம் ரொம்ப கடினமான சூழல்ல ஒரு ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டோடு மக்கள் விரோத நரேந்திர மோடி பாஜக அரசுக்கு எதிராக ஒரு உறுதியோடு நாங்க போராடி இருக்கிறோம்ங்கிறதுல இப்ப திரும்பி பாக்குறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இந்த நாடாளுமன்றத்துல நீங்க பதவி ஏற்கிறப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐந்தாண்டு காலம் நாம் கடந்து வந்த அனுபவங்கள் இருக்கு. நாடாளுமன்றத்துல எப்படி செயல்படணும், எப்படி செயல்படக்கூடாது, என்னென்ன விதமான விதிகள் இருக்கு, எப்படி இந்த அரசாங்கத்தை மக்கள் விரோத, அன்றும் இது மக்கள் விரோத அரசாங்கம் தான், இன்றும் மக்கள் விரோத அரசாங்கம் தான், இந்த அரசாங்கம் மோடி அரசாங்கத்தை எப்படி எதிர்கொள்றது, எப்படி நம்மளுடைய தொகுதி மக்களுடைய பிரச்சனைகளையும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளையும் இந்திய மக்களுடைய உரிமைகளையும் முக்கியமாக அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்கிறதுங்கிற ஒரு தெளிவு எங்ககிட்ட இருக்கு. ஆஹ் இந்த முறை கடந்த முறையில வந்து நாங்க வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும், கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருந்தோம். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில நூத்தி ஒரு உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணியில இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களும் இன்னைக்கு அவையில ரொம்ப வலிமையா இருக்கும். கடந்த முறை விட இந்த முறை நரேந்திர மோடியின் அரசாங்கம் வந்து அறுதி பெரும்பான்மை இல்லாம அவங்க கூட்டணி கட்சிகளோட தயவில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால வந்து ரொம்ப இரண்டு நாள் கடந்த இரண்டு நாட்களாவே நாங்க வந்து முதல் நாள்ல இருந்தே அரசியல் சாசனத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு உறுதியோடும் வலிமையோடும் நாங்க உள்ள இருக்கோம். ஏன்னா இந்தியாவுல வந்து ஒரு எளிய மக்களுடைய இறுதி நம்பிக்கை என்னன்னா சட்டம் தான், அரசியல் சாசனம் தான். அந்த அரசியல் சாசனத்திற்கே நாங்க நானூறு சீட்டு ஜெயிச்சு அந்த அரசியல் சாசனத்தை சாசனத்தை இல்லாமல் ஆக்குவோம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன ஆணவம் எல்லாம் மாறி இன்றைக்கு வெறும் இருநூத்தி அ முப்பத்தி நாலு சீட்டோட அவங்கள மக்கள் உட்கார வச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த மக்கள் ஒரு இந்த மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு அரசாங்கமா தான் நரேந்திர மோடி அரசாங்கம் தனது பணியை துவங்கி இருக்கிறது.
ம்.
இந்த சூழ்நிலையில நாங்க அந்த அரசியல் சாசனத்தையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரு போர்க்குணத்தோட நாங்க நிற்போம். அதற்கான வலிமையும் உறுதியும் இந்தியா கூட்டணிக்கு இருக்குங்கிற தெளிவோட நாங்க இந்த முறை பதவி ஏற்றிருக்கோம்.
இப்ப முதல் நாளே ஒரு போராட்டத்துல தொடங்கி இருக்கு. பாராளுமன்ற வளாகத்துல ஒரு போராட்டத்தோட முதல் நாளே தொடங்கி இருக்கீங்க. ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு வலிமையான எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து முதல் நாளே பாராளுமன்றத்துல ஒன்று திரண்டு நிக்கிற காட்சியை வந்து அஹ் கடந்த பத்து வருடங்கள்ல இந்தியாவில மக்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நீங்களாம் ஒன்னா சேர்ந்து நின்னு இந்த போராட்டத்தை நடத்திருக்கீங்க, ஒன்னா அணிவகுத்து கையில அரசியல் சாசனத்தோட பாராளுமன்றத்துக்குள்ள போயிருக்கீங்க. அஹ் இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகளுடைய எம்பிக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இன்னைக்கு எல்லாரும் பதவியேற்று இருக்காங்க. அவங்களுடைய மனநிலை இப்போ என்னவா இருக்கு? ஆஹ் கடந்த பத்து ஆண்டுகளை காட்டிலும் இப்போ என்ன திட்டங்களை நீங்க வச்சிருக்கீங்க?
இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு மகிழ்ச்சியான அஹ் ஒரு உறுதியான மனநிலையில நாங்க இருக்கோம். ஏன்னா வந்து கடந்த முறை விட இந்த தேர்தலில் மக்கள் வந்து எங்களுக்கு பெருமளவில் வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்.
பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோ இல்ல இந்தியா கூட்டணியோ நாற்பத்தோரு ஓட்டு, நூத்தி பத்து ஓட்டு, ஆயிரம் ஓட்டுங்கிற லெவல்ல தான் அஹ் சில இருபது இருபத்தஞ்சு சீட்டுகளை நாங்க வந்து எங்களை விட்டு கை நழுவி போயிருக்கு.
ம்.
அதனால ராகுல் காந்தி ஒரு இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய தலைவராக, இந்திய மக்களின் நம்பிக்கையாக, அரசியல் சாசனத்தின் காவலனாக உருவாக்கி இருக்கிறார்.
ம்.
இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட அகிலேஷ் யாதவ் அவர்கள் வரை ஒரு வலிமையான ஒரு கூட்டணியாக நாங்க இருக்கோம். அதனால முதல் நாள்ல இருந்தே நாங்க இந்த அரசாங்கத்திற்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சொல்ல விரும்புவது, உங்களால் வந்து இந்திய மக்களுடைய உரிமைகளை பறிக்க முடியாது, இந்திய மக்களுக்கு விரோதமான ஒரு அரசாங்கத்தை கடந்த காலத்தை போல நடத்த முடியாது, நாங்க நடத்த விடமாட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நாங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம். அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எங்கிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் ஒரு உறுதியும் அந்த பக்கம் இல்லைங்கிறதையும் நாங்க அவையில பார்க்க முடியுது. நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவி ஏற்கிறப்பவே நாங்க வந்து ஒரு அரசியல் சாசனத்தோட எழுந்து நின்று அதை காப்பாற்றுவோம், அதை முறியடிக்க உங்களை விடமாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான செய்தியை நாங்க அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ம்.
அதனால அவங்க ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு அன்கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கிறாங்க. இது நீங்க பிரதமர் உட்பட அவங்களோட முகங்களை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்க முடியும்.
அதே மாதிரி நீட் தேர்வு குறித்தான முழக்கங்களும் நாடாளுமன்றத்துல எழுப்பப்பட்டிருக்கு. கல்வி அமைச்சரா தர்மேந்திர பிரதான் வந்து பதவி ஏற்கும் போது ஷேம் அப்படிங்கிற முழக்கங்களும் நீட் தேர்வு குறித்தான முழக்கங்களும் ஆஹ் முதல் நாளே பாராளுமன்றத்துல இப்படிப்பட்ட முழக்கங்கள் எழுது. இதை எப்படி பாக்குறது மேடம்? இது இது ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு விஷயமா வந்து எதிர்க்க பாஜகவுல வந்து சொல்றாங்க. இவங்க வந்து ஒரு எதிர்கட்சியா ஒழுங்கா செயல்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் மாணவர்களுடைய உரிமைகளுக்காகவும் அந்தந்த மாநிலங்களின் உரிமைகளுக்காகவும் இந்தியாண்மை இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை நிலைநாட்டுவதற்கும் போராடுனா அது அவங்களுக்கு ஒழுங்கினம். எது அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமானது அப்படின்னா, ஆஹ் நீங்க ஒரு சாதாரண ஏழை எளிய அஹ் மக்களை வந்து அவர்கள் மீ அவர்களை மீது வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறையை ஏவுவது, இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உட்பட்ட ஆஹ் சிறுபான்மை மக்கள் மீது, தலித் மக்கள் மீதும், மலைவாழ் மக்கள் மீதும், பெண்கள் மீதும், ஒரு விவசாயிகள் மீதும், மாணவர்கள் மீதும் மிகப்பெரிய அடக்குமுறையையும் ஆஹ் கட்டவிழ்த்து விடுவது, அவர்கள் மீது தாக்குதலை வந்து வெளிப்படையாக வெட்கமில்லாமல் ஆஹ் நடத்துவது, ஆஹ் குற்றவாளிகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிகழ்ம்போது குற்றவாளிகளை பாதுகாப்பது, தமிழ்நாட்டு மக்கள் மீதும் இந்திய மக்கள் மீதும் தாங்க முடியாத விலைவாசி உள்ளிட்ட சுமைகளை ஏற்றுவது, ஆஹ் இந்தியாவெங்கும் மிகப்பெரிய ஐம்பத்தி நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பின்மையை உருவாக்குவது, நீட் போன்ற அநீதியான சட்டங்களை மாணவர்கள் மீதும் மாநிலங்கள் மீதும் திணிப்பது, இதுதான் அவங்களுடைய வேலை. அதை தடுத்து நிறுத்துவதுதான் எங்களுடைய வேலை. அதை தான் நாங்க செய்கிறோம். இப்ப நீட்டுக்கு எதிரான நிலைப்பாடு, தமிழ்நாட்டின் நிலைப்பாடு இந்தியா முழுக்க அறிந்ததுதான். தமிழ்நாடு வந்து நீட்டுக்கு எதிராக ஆரம்பத்திலிருந்தே நம்ம குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீட்டு வந்து சாதாரண ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் மீது, அஹ் ஒரு நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் மீது, மெரிட் உள்ள மாணவர்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய அநீதி. ஆஹ் நீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நீட் இல்லாமலே தமிழ்நாடு மிகப்பெரிய மிகச்சிறந்த மாணவர்களையும் மருத்துவர்களையும் உருவாக்கி இருக்கிறது. நம்மளுடைய நம்ம மாநிலத்துல மட்டும்தான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரிங்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு மிகச்சிறந்த எண்ணிக்கையில், போதுமான எண்ணிக்கையில் இது வரைக்கும் நம்ம மருத்துவர்களை உருவாக்கி இருக்கோம். இனிமே வந்து அந்த மாதிரி உருவாக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஒரு தரமான மருத்துவர்களை உருவாக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். மாணவர்களுடைய மருத்துவ கனவு அழித்தொழிக்கப்படுகிறது. அதற்கு எதிரான குரலாதான் நாங்க நாடாளுமன்றத்துல ஒலிக்கிறோம். இன்னைக்கு நீட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஊழலாக உருவாகி இருக்கிறத நம்ம பாக்குறோம். இருபத்தி லட்ச இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து நீட்டோடைய கொஸ்டின் பேப்பரை மாணவர்கள் வாங்கி பன்னெண்டாவது படிக்கிறப்ப வந்து ஒரு ஒரு சாதாரண மதிப்பெண் பெறாத மாணவ மாணவிகள் கூட நீட்ல உயர் மதிப்பெண் பெறதை பார்க்க முடியுது. இதற்கு வந்து பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடியின் அரசாங்கம் உறுதுணையாக இருந்திருக்கிறது, உடந்தையாக இருந்திருக்கிறது. அதே அமைச்சர் தான் வந்து மீண்டும் வந்து கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். சோ அப்ப அவருடைய பதவி ஏற்கும் பொழுது அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம வாழ்த்து பாடுறதுக்காக நாங்க அங்க இல்ல. நாங்க வந்து மக்களின் உரிமைகளையும் மாணவர்களின் உரிமைகளையும் பாதுகாக்கிறதுக்காக அவையில உட்கார்ந்திருக்கோம். நாங்க எங்களுடைய கடமையை செய்வோம்.
இப்போ மக்களவையில சபாநாயகருக்கான தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் உருவாகியிருக்கு. சுதந்திர இந்தியாவுல இது வரைக்கும் சபாநாயகருக்கான தேர்தல் அப்படிங்கிறது நடந்ததே கிடையாது. முதல் முறையா இப்படி ஒரு சூழல் இந்த பதினெட்டாவது மக்களவையில உருவாகியிருக்கு.
எதனால இந்த நிலைமை நினைக்கிறீங்க?
இல்ல, ஏன்னா வழக்கமா வந்து ஒரு சபையில மரபு என்னவோ அந்த மரபை வந்து ஆளுங்கட்சி கடைபிடிக்கும். இந்த முறை பாத்தீங்கன்னா சபையில மரபு என்னன்னா, அதிக முறை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு எம்பி அவர் தான் வந்து புரோட்டம் ஸ்பீக்கரா இருக்க முடியும்.
ம். ம்.
அவர் தான் பதவியேற்று வைப்பார் எல்லா எம்பிக்களுக்கும். ஆனா இது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, குறிப்பாக தலித் சமூகத்தை சேர்ந்த திரு கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் வந்து எட்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் வந்து புரோட்டம் ஸ்பீக்கரா இருக்கிறது நாடாளுமன்ற மரபு. ஆனா அவர் புரோட்டோஸ் புரோட்டம் ஸ்பீக்கரா இல்லாம நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஏழு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவரை வந்து அவங்க புரோட்டோ புரோட்டம் ஸ்பீக்கருக்கு நியமிக்கிறாங்க. அவரு அவருக்கு நாங்க கடுமையாக எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தும் அதை அவங்க ஏற்றுக்கொள்ற மனநிலையில் இல்லை. இரண்டாவது வந்து நீங்க துணை சபாநாயகர் பொறுப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு தான் அளிக்கப்படுங்கிறது மரபு. சோ இது எல்லா மரபையும் எல்லா கன்வென்ஷன்லையும் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி காலில் போட்டு மிதிக்கிறப்ப ஆஹ் அப்ப இந்தியா கூட்டணி எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்க சொல்லதான் வேண்டி இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் வருகிறது.
பாஜக இருந்து அமைச்சர் பியூஷ் கோயல் சொல்லும் போது அவங்க கிட்ட நாங்க பேசுறதுக்கு போனப்ப அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கண்டிஷனாவே வந்து இந்த டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட பத்தி பேசுவோம், அதுக்கப்புறம் தான் லோக்சபா ஸ்பீக்கரை பத்தியே பேச முடியும் அப்படின்னு ஒரு டேர்ம்ஸ் வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் வந்து நாட்டுக்கே நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாரு.
எதிர்கட்சிக்கு தானே அது உரிமை உள்ள பதவி, அதுதானே இத்தனை ஆண்டு காலமாக சுதந்திர இந்தியாவுல மரபு. அந்த மரபை வந்து ஆமா நாங்க எதிர்கட்சிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதாங்க என்ன அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்ற மனநிலையில நாங்க இல்ல. மக்களும் நாங்க வந்து என்ன பண்ண வேண்டும் தெளிவா வந்து தீர்மானிச்சிருக்காங்க.
இல்ல, கடந்த முறை இப்ப டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் இல்லாம தானே இருந்தது.
மக்கள் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை கொடுத்திருக்காங்க, அதுக்கு நாங்க பயன்படுத்துறோம்.
கடந்த முறையும் டெபுட்டி ஸ்பீக்கர் போஸ்ட் இல்லாம தானே இருந்தது.
அதுதான் பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடியின் அராஜக ஆட்சி நாங்க சொல்றோம். நீங்க வந்து ஏன் வந்து துணை சபாநாயகர் பதவி இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க. துணை சபாநாயகர் பதவி இல்லாம சுதந்திர இந்தியால என்னைக்காவது இருந்திருக்கா? நரேந்திர மோடி ஆட்சியில தான் இந்த மாதிரி நாடாளுமன்ற சீர்குலைவுகள் நடக்குது. அதற்கு எங்களுடைய எதிர்ப்பை நாங்க பதிவு செய்யறோம்.
கடந்த முறை நீங்க கடந்த முறை நீங்க இந்த மாதிரியான தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்பை உருவாக்கல, உங்க சைட்ல இருந்து கேண்டிடேட்ஸ் வந்து நிறுத்தல. ஆனா இந்த முறை நிறுத்திருக்கீங்க. இது இது இதுக்கான காரணம் என்ன?
இல்ல, கடந்த முறை எங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு நம்பர் இல்ல. இந்த முறை எங்களுக்கு போதுமான அளவுக்கு எண்ணிக்கையில் இல்லைனாலும் எங்களுக்கு வந்து ஒரு எங்களுடைய எதிர்கட்சியின் உரிமையை நிலைநாட்டுகிற அளவுக்கு எங்களுக்கு போதுமான எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதனால நாங்க தேர்தலை போட்டியிடணும்னு நினைக்கிறோம்.
இல்ல, இதுல வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வெற்றி தோல்வி மட்டுமே நாடாளுமன்ற ஜனநாயகம் இல்லை இல்ல. நீங்க வந்து ஒரு மிக முக்கியமான சட்டங்களை, நாட்டை சீர்குலைக்கிற மசோதாக்களை வெறும் எண்ணிக்கை இருக்கிறது அப்படிங்கிறதுனாலயே பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதனால இந்தியா மிகப்பெரிய பேரழிவை சந்திக்குது. அந்த கோபத்தை தான் நீங்க உத்தரப்பிரதேசம் உட்பட மகாராஷ்டிரம் உட்பட பல மாநிலங்கள்ல பாத்தீங்க.
பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தமிழ் இந்தியாவின் பெரும்பகுதியான தமிழ்நாடு உட்பட பெரிய மாநிலங்கள்ல உருவாகி இருக்கிறத நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப மக்கள் வந்து இந்தியாவை நீங்க தான் காப்பாற்ற முடியும்னு இந்தியா கூட்டணிக்கு சொல்லியிருக்காங்க, தலைவர் ராகுல் காந்திக்கு சொல்றாங்க, அதை நாங்க செய்யறோம்.
இப்ப இந்த கூட்டத்தொடர் இந்த கூட்டத்தொடர் முழுக்க நீங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் இந்தியா கூட்டணி சார்பிலும் என்னென்ன பிரச்சனைகளை எழுப்பலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கு?
அதை முதலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நமது முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீட் தொடர்பான பிரச்சனைகளை நாங்க மிக நிச்சயமாக எது எழுப்புவோம். அது இல்லாம நீட் மட்டும் இல்ல, மொத்தமாவே வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை சீர்குலைக்கிற அளவுக்கு இந்த நாட்டுல பணக்காரங்களும் பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிற மாணவர்கள் மட்டும்தான் படிக்க முடியும். எப்படியாவது வறுமைக்கு இடையில, சமூக ஒடுக்குமுறைகளுக்கு இடையில, பல்வேறு பாலின ஒடுக்குமுறைகளுக்கு இடையில எப்படியாவது படிச்சு தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு கனவுகளை அளிக்கின்ற வகையில நீட் மட்டும் இல்லாமல் அனைத்து தேர்வுகள்லையுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா வினாத்தாட்கள் கசியறதையும் அவர்கள் பணக்காரர்கள் மாணவர்களோட கைக்கு கிடைக்கிறதையும் நம்ம பாக்குறோம். இதனால நாடெங்கும் கொந்தளிப்பு நிலவுது. மாணவர்கள் பல்வேறு மாநிலங்கள்ல கடுமையா போராடுறாங்க, டெல்லி தலைநகர்கள்லயும் போராடுறாங்க. அந்த மாதிரி மாணவர்களுக்கு எதிரான இந்த அஹ் வினாத்தாள் தொடர்பான ஊழலுக்கு எதிராக நாங்க போராடுவோம். அதே போல விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கு, அதற்கு எதிராகவும் போராடுவோம். இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதற்காக நாங்க போராடுவோம். மாநிலத்தின் உரிமைகளுக்காக நாங்க போராடுவோம். இந்த மாதிரி இப்ப எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி எழு எழுப்புகிறதோ அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் எதிராக நாங்க போராடுவோம்.
இறுதியா ஒரு கேள்வி மேடம் உங்ககிட்ட. நீங்க நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்காக எல்லார்கிட்டையும் வந்து நேரில் சந்திச்சு நன்றி சொன்னேன் அப்படின்னு போட்டிருந்தீங்க, நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க ட்விட்டர்ல. அதுல வந்து ஒருத்தருக்கு மட்டும் நான் வந்து நேர்ல நன்றி சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெயரை வந்து சொல்லியிருந்தீங்க. கரூர் தொகுதியில செந்தில் பாலாஜி இல்லாத அந்த அவருடைய ஆப்சன்ஸ் எப்படி இருந்தது? அது உங்களுக்கு சவாலா இருந்ததா?
இல்ல, மிக நிச்சயமா வந்து கரூர் மாவட்டத்துல இருக்கிற தொகுதிகள்ல அவர் இல்லாதது ஒரு ஆஹ் ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு ஒரு நெருடலா இருந்தது, ஒரு இழப்பு. அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் தெரிஞ்சதுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா கடந்த தேர்தல அவரு முழுக்க முழுக்க ஆஹ் ஆறு தொகுதியிலையுமே அவர் கொஞ்சம் முன்னின்று நடத்தினாரு. ஆஹ் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு கரூர் மாவட்டத்திற்கு கரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட மூன்று தொகுதிகள்லையும் அவர் இல்லாத நேரத்துலதான் ஆனா ஆஹ் கரூர் மாவட்ட திமுக கடுமையா வேலை செஞ்சு ஆஹ் தேர்தலை ரொம்ப சிறப்பா நடத்தினாங்க. ஆஹ் அவர் இருந்திருந்தா இன்னும் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி மேடம், உங்க நேரத்தை ஒதுக்கி நேர்காணல்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.